ஐயா வணக்கங்க ஐயா. இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களால் ஆன இந்த உடல், அதாவது பஞ்சபூதங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச வாயுக்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களான உடல் எப்படிங்க ஐயா இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்ம கொடுக்குற ஆணைக்கு கட்டுப்படுது? இது இது ரெண்டுக்கும் எப்படிங்க கனெக்ஷனு? அதாவது இந்த மனசு இல்லை இந்த புத்தி சொல்கிறத எப்படி இந்த பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்குதுங்க ஐயா? இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்க ஐயா?
அன்பே, அன்பின் நிறைவே, ஆனந்த சுரூபமே, இனிய அருளாசிரியர். உங்கள் குரல் பதிவை கேட்டேன், மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு உன்னிப்பாக கவனித்து வருவது கண்டு மாற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் கேள்வி, இந்த பஞ்சீகரணம் என்பதும் சரி, பஞ்சபூதங்களும் சரி, பஞ்ச பிராணன்களும் சரி, ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்களும் சரி, இவை யாவுமே பஞ்சபூதங்களிலிருந்து வெளிப்பட்டவை. ஆகவே இவை எல்லாமே பஞ்சபூதங்கள் தான், அதனுடைய சூட்சும தன்மை. ஆனால் இங்கு கட்டளையிடுவது எது? அந்த கரணங்கள். இவை பஞ்சபூதங்களிலிருந்து வெளிப்பட்டதாக அதனுடைய ஆசிரியர் கூறுகிறார். இல்லை, பிரம்மம், பிரம்மத்திலிருந்து சிற்சாய பிரதிபிம்பம் தோன்றி அது பரபிரம்மம், அதிலிருந்து மாயா தத்துவம். இப்பொழுது இந்த பரபிரம்மம் எண்ணியது நான் பலவாக ஆவேனாக. அப்பொழுது மனம் உண்டானது. அதன் பிறகு நான் எப்படி பலவாக ஆவேனா என்று எண்ணியது. அங்கு புத்தி எனும் அறிவு உண்டானது. இதிலிருந்து சித்தம் அந்த நினைவுகளை தேக்கி வைக்கும் சித்தம் செயல்படுத்தும் தன்மை உண்டானது. அந்த செயலாக்கம் முடிந்தவுடன் அகங்காரம் தோன்றியது. இவை அந்த கரணங்கள். இங்கு கவனிக்க வேண்டியது ஒன்று என்னவென்றால், பரபிரம்மத்தில் இருந்து வெளிப்பட்ட இந்த அந்த கரணங்கள் தான் ஆதி. அதிலிருந்து தான் பஞ்சபூத தோற்றம், பஞ்ச பிராணன்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள் என்கின்ற சூட்சும தன்மாத்திரைகள் வெளிப்படுகிறது உடலாக, ஜீவனாக. இவையெல்லாம் இந்த மனதிற்கும் அறிவிற்கும் சித்தம் அகங்காரத்திற்கும் கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆகவேதான் இதற்குள் ஆன்மாவாகிய நாம் சாட்சியாக இருக்கிறோம்.
இவை அந்த ஆதி அனாதி. ஆகவே அவை இந்த பஞ்சபூதங்களுக்கு முந்தையது. ஆகவேதான் அவை வலிமை மிகுந்தவை. அவைகளை அடக்குவது கடினம். ஆனால் மனிதன் இந்த பஞ்சபூதங்களை தனக்குள் அடக்க முடியுது, புறத்திலும் அகத்திலும். வெளியிலும் இந்த பஞ்சபூதங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறான். காற்றிலிருந்தும் நீர் எனும் மழையிலிருந்தும் நெருப்பு எனும் அக்னியிலிருந்தும் மண் என்கின்ற தன்மையிலிருந்தும் இவற்றை இவன் பயன்படுத்தி வெற்றியாளனாக மாறுகிறான். தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறான் என்றால், இப்பொழுது பாருங்கள், இந்த மனிதன் எனும் ஜீவன் இது முந்தையது, பஞ்சபூதங்கள் பிந்தையது. ஆனால் இந்த உடல், புலன், பொறி, கரி, கருவி, கர்ணாதிகள் எல்லாமே பஞ்சபூத தன்மாத்திரைகள் எனும் பொழுது இங்கே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முந்தையது. அது பிரமத்திலிருந்து வெளிப்பட்ட மாயா தத்துவத்தின் சூட்சுமா தன்மாத்திரைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவைகளுக்கு கட்டுப்பட்டதனால்தான் நாம் இந்த குண்டலினி யோகத்தில் பிராணனை வசப்படுத்துகிறோம். அது இடைகளை பிங்கலையிலிருந்து சுழிமுனை சுவாசமாக மாறுகிறது. இந்த மனதிற்கும் அறிவிற்கும் புத்தி எனும் செயல்பாட்டிற்கும் அகங்காரத்திற்கும் கட்டுப்பட்டவைகளாக பஞ்சபூதங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அது தன்னுள்ளும் புறமுமாக. இன்னும் இந்த வசனங்களை கேட்டு வாருங்கள். கைவல்ய நவநீதத்தை தொடர்ந்து கேட்டு வாருங்கள். இன்னும் அற்புதமான விளக்கங்கள் உங்களுக்கு புரிபடும். எனது அன்பு நிறை அருளாசிரியர். நன்றே செய்க, நலமே பெறுக, தீர்காயுஷ்மான் பவ.